ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மேவின் தாய் ரீட் மனு தாக்கல். தெஹிவளையில் துப்பாக்கிச் சூடு, மற்றொரு சந்தேக நபர் கைது. கட்டுநாயக்க கொழும்பு இடையே விமான பயணம் ஆரம்பம். பாகிஸ்தான் இராணுவ தாக்குதல், ஏழு ஆயுததாரிகள் உயிரிழப்பு. இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையே மீண்டும் நேரடி விமான சேவை. மகளிர் உலகக்கிண்ண தொடர் பாகிஸ்தானை வீழ்த்தி பங்களாதேஷ் அணி வெற்றி. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மேவின் தாய் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் தனது மகன் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரீட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். மகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது என்று அவர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஆட்கொணர்வு மற்றும் ரீட் நீதிமன்ற அதிகாரத்தின் கீழ் உத்தரவு ஒன்றை கோரி இந்த ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கின் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை கைதியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வெளியே உள்ள எந்த இடத்திற்கும் மாற்றுவதை தடுக்க இடைக்கால நிவாரணத்தை அவர் கோரியுள்ளார். அதன்படி இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது வழக்கின் விடயங்கள் ஆராயப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் வரை கைதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட மாட்டார் என்று சட்டமா அதிபர் திணைக்களத்தைச் சேர்ந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் உறுதியளித்தார். கைதியை திணைக்கள வளாகத்தில் தடுத்து வைத்திருக்கும் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்படும் அனைத்து விசாரணைகளும் அங்கேயே நடத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. தெஹிவளை ரயில் நிலைய வீதிக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பாக மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர் துப்பாக்கிச் சூடு நடத்த வந்த மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவரிடமிருந்து ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள ஐந்து வாள்கள், ஒரு கத்தி, ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப் பொருள் கடத்தக்காரர் படோவிட்ட அசங்கவின் நெருங்கிய உறவினரான தொழிலதிபர் பஸ் அசித்த கடந்த ஜூலை பதினேழாம் தேதி அன்று ஒரு பல்பொருள் அங்காடியின் முன்னால் தனது காரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். துப்பாக்கிதாரி போலீஸ் விசேட படையின் முன்னாள் சிப்பாய் கஹதுடுவ போலீஸ் பிரிவின் பாலாகம பகுதியிலுள்ள ஒரு இலவங்கப்பட்டை தோட்டத்தில் வயல் ஒன்றில் மறைந்திருந்த போது போலீஸ் விசேட அதிரடிப்படையால் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். கைது செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் செலுத்துனரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரரான கொஸ்மல்லி பஸ் அசிதவை சுட்டுக் கொலை செய்ய ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த பணத்தில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரே நேரத்தில் தனது கணக்கில் வைப்பிலிடப்பட்டதாகவும் மீதமுள்ள பணத்தை அவ்வப்போது பெற்றதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். சந்தேக நபரின் வீட்டை சோதனை செய்த போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து வாள்கள் மற்றும் ஒரு கத்தி என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பாக நடத்திய விசாரணையில் படோவிட்ட அசங்கவின் நெருங்கிய நண்பர்களான பொர்லஸ்கமுவ தினுகவை கொலை செய்ய கொஸ்மல்லி அவருக்கு ஆயுதங்களை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணையில் தெஹிவளை துப்பாக்கிச் சூடு சம்பவத்துக்கு பின்னர் சந்தேக நபர் தனது வீட்டை விட்டு வெளியேறி தென் மாகாணத்தில் பல்வேறு இடங்களில் பதுங்கியிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஏழு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு பெற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. பேரேவாவியை நீர் விமான நிலையமாக பயன்படுத்தி கட்டுநாயக்கவுக்கும் கொழும்புக்கும் இடையில் பயணிக்கும் விமான சேவை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவின் தலைமையில் இன்று நடைபெற்றது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் உள்நாட்டு விமானங்களை ஊக்குவிக்கும் திட்டத்தின் மற்றும் ஒரு படியாகவும் இந்த கொழும்பு கட்டுநாயக்க விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கொழும்பு கட்டுநாயக்க விமான பயணங்களை மேற்கொள்ளும் இந்த புதிய விமான சேவையினூடாக கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிகர்கள் குறுகிய காலத்தில் கொழும்பு நகரத்துக்கு விரைவாகவும் வசதியாகவும் பயணிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய இராணுவ நடவடிக்கையில் ஏழு ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவம் இன்று தெரிவித்துள்ளது. ஆயுததாரிகள் இருப்பதாக கூறப்பட்ட தகவலின் பேரில் மாகாணத்தின் ஜெரானி மாவட்டத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவத்தின் ஊடகப் பிரிவான இன்டர் சர்வீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆயுததாரிகளை அவர்கள் இருக்கும் இடத்தில் பாதுகாப்பு படையினர் திறம்பட தாக்கியுள்ளார்கள். இதன் விளைவாக ஆயுததாரிகள் கொல்லப்பட்டதாக ஐஎஸ்பிஆர் தெரிவித்துள்ளது. ஆயுததாரிகளின் மறைவிடத்திலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நேரடி விமான சேவை அக்டோபர் இருபத்தாறாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா கால பகுதியில் இந்தியா சீனா இடையே விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. அதே ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா இராணுவ வீரர்கள் இடையே மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. இதில் இந்திய தரப்பில் இருபது வீரர்களும் சீன தரப்பில் நாற்பத்தைந்து பேரும் உயிரிழந்தார்கள். இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகம் முழுவதும் விமான சேவை இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் இந்தியா சீனா இடையே மீண்டும் நேரடி விமான சேவை தொடங்கப்படவில்லை. சர்வதேச அரங்கில் இரு நாடுகளும் எதிரும் புதிருமாக செயல்பட்டு வந்தன. கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் இடையே நான்கு நாட்கள் போர் நடைபெற்றது. அப்போது கூட பாகிஸ்தானுக்கு இராணுவ ரீதியாக சீனா பல்வேறு உதவிகளை செய்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை சர்வதேச அளவில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் கொள்வனவு செய்வதாக குற்றம் சாட்டி இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்திருந்தார். அமெரிக்காவின் புதிய வரி விகிதம் கடந்த ஆகஸ்ட் மாதம் அமலுக்கு வந்தது. இந்த சூழலில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் சமீபத்தில் ரகசிய கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதில் சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவும் சீனாவும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் கோரியிருந்தார். எல்லையில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும், அமெரிக்காவின் வரி விதிப்பு போரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருந்தார். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகின்றன. அதன்படி இலங்கை தலைநகர் கொழும்பில் நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் அணிகள் விளையாடின. இந்த ஆட்டத்தில் நாணய சுழற்சியில் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. பங்களாதேஷ் அணியின் சிறப்பான பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து திணறியது. இறுதியில் பாகிஸ்தான் அணி முப்பத்தி எட்டு தசம் மூன்று ஓவர்கள் தாக்குப்பிடித்து நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பங்களாதேஷ் மகளிர் அணியின் பந்து வீசிய அனைத்து பந்து வீச்சாளர்களும் விக்கெட்டுகளை கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நூற்று முப்பது என்ற ஓட்ட இலக்கோடு துடுப்படுத்தாடியது. அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரரான ரூபியா ஹைதர் சிறப்பாக விளையாடி அரை சதம் அடித்ததோடு அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். இறுதியில் பங்களாதேஷ் அணி முப்பத்தி ஒன்று தசம் ஒரு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் மட்டும் இழந்து இலக்கை அடைந்தது. இதன் மூலம் அந்த அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.